எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் பெயர்ச்சியால் எந்த மாதிரியான அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆழமாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இருபத்தாறு நாட்களுக்கு சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் நான்காம் இடமான கடகம் ராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் என்னென்ன மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நடந்தேறுமென்பதை பற்றிதான் பார்க்கப் போகின்றோம். ஆடல்களுக்கும் பாடல்களுக்கும் அதிபதி இந்த சுக்கிர பகவான். அசுரகுரு என்று கருதக்கூடியவர் இந்த சுக்கிரன். உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்கு காரணகர்த்தா இந்த சுக்கிரன்தான். நீங்கள் மாடமாளிகையில் வசிக்க இந்த சுக்கிர பகவானே காரணம். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவரும் இந்த சுக்கிரன்தான். அதேபோன்று சொகுசான வாகனயோகங்கள் அமைவதற்கு இந்த சுக்கிர பகவானே காரணம். மேலும் சுக்கிரன் சிற்றின்பகாரகன். ஒரு ஆணுக்கு வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான்தான். சந்தோஷமாகவே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்கள் இந்த சுக்கிர பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசியப்படுத்தி தான் மட்டும் சுகமாக வாழ தெரிந்தவர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பீர்கள். லட்சுமி தேவியின் புத்திரர்கள் இந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியினால் மாறப்போகும் நிகழ்வுகளைப் பற்றி பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்குள் கிட்டத்தட்ட இருபத்தாறு நாட்கள் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த இருபத்தாறு நாட்களும் மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரன் சுகஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகமான அமைப்பாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. சுக்கிரன் நான்காமிடமான கேந்திரத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதி. தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டபலன்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் வீட்டில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது சுக்கிரனுக்கு லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த சுக்கிரன் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் நிறைந்து கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய தாயாருக்கு இதுவரையில் இருந்து வந்த எல்லாவிதமான கஷ்டங்களும் தீரும். தாயாருக்கு உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் அபிவிருத்திகள் ஏற்படும். தாயாருக்கு மனக்குழப்பங்கள் விலகும். என்பது மட்டுமில்லாமல் ஒரு சிலருக்கு தாயார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தாயார் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் புதிதாக சொகுசான விலை உயர்ந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்களை பெறுவீர்கள். ஏனெனில் சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் வீட்டிற்கு அதாவது சுக்கிரனுக்கு லாபஸ்தானத்தில் பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மிகச்சிறந்த உயர்ந்த நிலையில் உள்ள சொகுசான வண்டி வாகனங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய யோகங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார்.
மேலும் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு நல்ல பாடப்பிரிவை படிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கும். கல்வியில் முன்னேற்றங்கள் சிறப்பாக கிடைக்கும். ஒரு சிலர் வெளிநாட்டிற்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற கல்வி விஷயம் சார்ந்த பணிகளில் இருந்த தடைகள் விலகி உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிலம், வீடு, வீட்டுமனை, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், ஆடை ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்க ஏதேனும் முயற்சி செய்து கொண்டிருந்தால் சுக்கிரபகவானால் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே இவ்வாறான விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேலும் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான யோகங்கள் உண்டு. வீட்டுக்கு புதிய போர் போடுதல், கிணறு வெட்டுதல் போன்ற பணிகளிலும் சிறப்பான யோகங்கள் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள், அழகு பொருள்கள், அதுவும் சொகுசான பொருள்கள் வாங்கி மகிழுவதற்கான யோகங்கள் கிடைக்கிறது என்பதை மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் சுக்கிர பகவான் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றங்களை பெறக்கூடிய சூழ்நிலைகள் கண்ணுக்கு தெரியும். மேலும் புதிய முதலீடுகளை பெருமளவில் தாராளமாக நீங்கள் துணிந்து செய்யலாம். அவற்றால் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். சொந்தமாக தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் போடக்கூடிய முதலீடுகள் மூலமாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான லாபங்களை பெற முடியும். வியாபாரிகளுக்கு இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த காலகட்டத்தில் நல்ல விலைக்கு போகும். லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். விவசாயம், கால்நடை வளர்ப்பு, சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அதிர்ஷ்டயோகங்கள் இந்த தருணத்தில் உண்டு. தனகாரகனான புத்திரகாரகனான தோஷமற்ற கிரகமான குருபகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் நான்காம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பண்ணை தொழில் செய்யக்கூடியவர்கள், வண்டி வாகனம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிகப்படியான இதுவரையில் நீங்கள் பார்த்திராத பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வராத, நீங்கள் வராது என்று நினைத்து கொண்டிருந்த பணம் உங்களை தேடி வந்து சேரும். ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு பொன்னான காலகட்டங்களாகவும் பொற்காலமாகவும் ராஜயோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. இரண்டாம் அதிபதி சுக்கிரனுக்கு லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டங்களில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.
இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் இரண்டாம் அதிபதி சுக்கிரனுக்கு லாபஸ்தானத்தில் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். பேச்சின் மூலமாக பல காரியங்களை நீங்கள் சாதித்துக் கொள்ளலாம். பணம் சார்ந்த விஷயங்களிலும் முன்னேற்றங்கள் உண்டு. நிதி சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்ப விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் உண்டு. ஏனெனில் குடும்ப அதிபதி சுக்கிரனுக்கு லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே குடும்ப விஷயத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைந்து விவாகம் கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. ஆக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் வலுப்பெறுகிறது. இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு உயர்ந்த பதவிகள், புதிய பதவிகள், கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரும். நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் என்று கூற முடியும். என்பது மட்டுமில்லாமல் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். மேஷம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வெளிநாட்டிற்கு சென்று நல்ல கம்பெனியில் நல்ல பொறுப்பில் நல்ல ஊதியத்தில் அமரக்கூடிய பாக்கியங்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இனிதாக கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஆதாயங்கள் உங்களை தேடி வரும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் உண்டு. முக்கியமாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை வந்து சேரும். அதாவது நல்ல வசீகரமான தன்மை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். வெகுகாலங்களாக முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருந்த பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சிறுமுயற்சியினாலேயே முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அள்ளி கொடுக்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்தில் பயணிப்பது மிகச்சிறப்பு. அதேபோன்று இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயங்களில் அசுர முன்னேற்றங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். பணம் உங்களை தேடி வரும். மேலும் புதிய வீடு கட்டி வாடகைக்கு விடுவது என்பது மட்டுமில்லாமல் வீட்டை வாடகை விடும் தொழிலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. ஆக நல்லபல அதிர்ஷ்டங்களை, முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை, லாபங்களை நீங்கள் அனுபவபூர்வமாக இந்த காலகட்டத்தில் பார்க்க முடியும். மேலும் பண்ணை தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இது மிகச்சிறப்பான காலகட்டம். மேலும் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் இந்த ஜூலை பதினொன்றாம் தேதியிலிருந்து நாற்பத்தைந்து நாட்களுக்கு இருப்பார்.
இதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கவிருக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் மாதகிரகங்களும் வருடகிரகங்களும் ஆதரவாகவும் பக்க பலமாகவும் இருப்பதால் ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற உடல் ரீதியான மனரீதியான அத்துணை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்து பிரச்சனைகள் காணாமல் போகும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாயும் குருவை நோக்கி பயணித்து குருவுடன் சேர்க்கை பெறுகிறார். குருபகவான் தான் மிகப்பெரிய சுபகிரகம். இன்னும் சொல்லப்போனால் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜயோகாதிபதி என்று பார்க்கின்றபோது குருபகவான் தான். ஆக உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கி பயணிப்பதால் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்த தடைகள் அத்தனையும் அடித்து நொறுக்கப்பட்டு கௌரவம் அந்தஸ்து பெயர் புகழ் அனைத்தும் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். நல்ல பதவி கிடைக்கும். நீங்கள் பெற்ற குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட காலங்களாக தீர்க்க முடியாத கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கும். ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை சுக்கிரன் நான்காம் இடத்திலிருப்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. ஏனெனில் சுக்கிரனுக்கு லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே சுக்கிரனால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். நல்ல வாழ்க்கை துணையும் கிடைக்கும். நல்ல தொழில் கூட்டாளிகள் கிடைப்பார்கள். கூட்டு தொழில் லாபங்களை கொடுக்கும். அருமையான உயிர் நண்பர்கள் அமைவார்கள். இந்த காலகட்டத்தில் குரு இரண்டாம் இடத்திலும் சனி பதினொன்றாம் இடத்திலும் சுக்கிரன் நான்காம் இடமான கேந்திரத்திலும் ராசியின் அதிபதி செவ்வாய் குருவை நோக்கியும் பயணிக்கிறார். உங்களுக்கு எல்லா கிரகங்களும் வலுவாக இருக்கிறது. எனவே மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி மிகச்சிறந்த அதிர்ஷ்டமான காலகட்டமாகும். இதை நன்கு உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள்.